ஒத்தக்கல் சுவத்து மேல என் பையன் ஒழுங்கா உட்கார்ந்து இருக்கிறான்னா என்ன அர்த்தம்?
குரங்கு மருந்து நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
கண்ணா கண்ணா, உச்சி மாமாவும் மூளை வளர்ச்சிக்காக குரங்கு ரத்தம் கொடுத்தாரு, இப்ப எப்படி இருக்கு?
எனக்கு ஒன்றும் வித்தியாசமே தெரியலப்பா, அப்படியே தான் இருக்கு.
என்னப்பா அது?
இது அரிப்படுத்தது சொரிஞ்ச.
ஏன்பா இங்க அரிப்படுத்தா வலது கையால சுலபமா சொரிஞ்சுக்கலாமே, அதை விட்டுட்டு ஏன் இந்த கையால சிரமப்படுற?
அதானே
என்னன்னு தெரியலப்பா, நேத்து ராத்திரில இருந்து இப்படி சொரியறதுதான் வாட்டமா இருக்கு.
என்ன அது?
அலவரப்படாத, கவனிப்போம்.
கண்ணா, இப்ப என்ன பண்ண?
ஈ விரட்டின.
வழக்கமா கையாலத்தான் ஈய விரட்டுவான், இப்ப வாயாலேயே கடிக்கிறானே, என்னையா இது?
ஓகேயா, மருந்து கொஞ்சம் அதிகமா கொடுத்துட்டோமோன்னு தோணுதுல. சாதாரணமா குரங்குல இருந்து மனுஷன் வருவான், உன் மவன் மனுஷன்ல இருந்து மறுபடியும் குரங்கா மாறிக்கிட்டு இருக்கால.
இவன் எப்ப என் மனுஷனா இருந்திருக்கிறான்? ஏலே, இப்ப உனக்கு என்ன தோணுது கண்ணா?
இந்த குற்றாலம், திருப்பதி, ராமேஸ்வரம் இங்க எல்லாம் போய் சுத்தி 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 பார்க்கணும்னு தோணுது.
ஏன்?
என்னன்னே தெரியல. அங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க இருக்கிற மாதிரியே தெரியுது. அப்புறம் ராமேஸ்வரத்துக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு அங்கிருந்து ஒரே தாவலா இலங்கைக்கு போய் அங்கிருந்து ஒரே தாவலா இந்தியாவுக்கு வந்து தாவிக்கிட்டே இருக்கணும் போல தோணுது.
ஓகே வள்ளியம்மா, சாயங்காலம் வந்துடுறேன். சார்
ஐயா, நீங்க தான் எங்களை காப்பாத்தணும்.
என்னது?
சங்க நெரிச்சு நகையை களவாடிட்டாமியா, காதை அறுத்து பாம்படத்தை கொண்டு போயிட்டாமியா.
யாரு?
பாண்டி, சீவலப்பேரி பாண்டி தாமியா. அது
நெல்லை மாவட்டத்துல மட்டும் 18 அக்கரன்ஸ். ஆத்துல நகை கொள்ள, வீட்டுல ஆட்களை கட்டி போட்டு பணம் திருட்டு, பஸ் வழிமறிச்சு கொள்ள, அத்தனை அக்கரன்ஸ் அடிபடுற ஒரே பேர் பாண்டி, சீவலப்பேரி பாண்டி. ஒரு கிரிமினல் பிடிக்கிற துப்பு இல்ல.
சார், அவன் சாதாரண கிரிமினல் இல்லை சார்.
கால்ல ரெக்க கட்டி பறந்துட்டா இருக்கான், இல்ல மாயமா மறைஞ்சு போயிட்டானா?
அதெல்லாம் இல்லை சார், எப்படியும்
அவனை பிடிச்சே தீரணும். அவனை பிடிக்கலன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் ஒரு புல்லு புடு கூட லாய்க்கலன்னு சொல்லுவான். ஐயா.
காடு கொடுத்த வாடையே காட்டுக்கு வேலி தேவையும் இல்ல, ஏன் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்ல. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீயே பாட்டுல சங்கதி போடு. அடி மத்தாத்து கூத்தாடு, ஏ சங்கீத சாப்பாடு, ஏ மலையே மலையே மேகத்தை எடுத்து காவடி நீ போடு. இந்த காடே வீடு ஏ உறவே ஆடு, அட கண்ணீர் சந்தோஷம் அது ரெண்டும் ஏன் பாடு. மழை வந்தால் என்ன இடி வந்தால் என்ன, நீ துணிஞ்சு விளையாடு துணிஞ்சு விளையாடு. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீ என் பாட்டுல சங்கதி போடு.
நான் முப்போதும் முழிச்சிருக்கேன், நான் எப்போதும் தனிச்சிருக்கேன். அட ஆசையும் இல்ல அவஸ்தையும் இல்ல, நானும் சிரிச்சிருக்கேன். ஒரு குருவிக்கு கூடிருக்கு, இந்த குமரிக்கு வீடு இருக்கா? அந்த ஆட்டுக்கு கிடை இருக்கு, ஒரு அடைக்கலம் எனக்கு இருக்கா? வெயில் வந்தால் என்ன, இருள் வந்தால் என்ன, ஏன் சந்தோஷம் குறைஞ்சிருக்கா? சந்தோஷம் குறைஞ்சிருக்கா? ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீ என் பாட்டுல சங்கதி போடு. கரிச காட்டு காடையே, காடு கொடுத்த வாடையே, காட்டுக்கு வேலி தேவையும் இல்ல, ஏன் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்ல.
பொல்லாத காட்டுல பொலிவழுந்து கிடக்கீங்களே, ஆறு நீங்க எப்படி வந்து சேர்ந்தீங்க?
பெத்தவங்கள்ட்டையும் பசிக்கு சோறு கொடுத்தவங்கள்ட்டையும் பொய் சொல்லக்கூடாதும்பாங்க. நான் தான் பாண்டி, seevalaperi pandi.
4 சில்ல போலீஸ்
தேடுற அதே பாண்டி தான். பயமா இருக்கா?
உங்க கண்ணை பார்த்தா அடிப்பட்ட வேங்கையோட வெப்பம் தான் தெரியுதே தவிர வெறி தெரியல. ஏதாவது வேணுமாய்யா? சொல்லுங்கய்யா.
நான் உசுரோடு இருக்க செய்திய என் சேக்காளி 5 பேர்த்துக்கிட்ட சொல்லணும். ஆழ்வார் கோயில் அலியான், முறப்பநாடு ராமசுப்பு, திடியூர் மருது, வெள்ளூர் வேலையா, முக்காணி முத்துராமலிங்கம். இவங்கெல்லாம் போய் சொல்லுவியா?
சொல்லுதம்யா. முத 4 பேத்துக்கிட்ட.
5வது ஆள் முக்காணி முத்து
சொல்ல முடியாத இடம். சொக்கலோகம் போய் 5-6 வருஷம் ஆயிடுச்சு.
ஏன் என்னாச்சு?
செம்மறி ஆடு 10-20 கொடுத்துட்டு சீக்கிரம் செத்து போனாரு எங்க அண்ணன்.
நீ
உறவேதும் இல்லாம ஒத்த பிள்ளையா நிக்கிற ஒயிலா கூட்டாளியா கூட பிறந்தவ இல்லாட்டியும் குடும்பத்துல ஒருத்தி நான் இருக்கேன். கவலை விடுமையா. வரட்டா?
ஏய் ஏய் ஏய், ஒண்ணு பண்ணிடாதடா, வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போறேன். இல்லை இல்லை, ஏலா ஏலா, காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஏலா ஒண்ணு பண்ணிடாதடா.
ஐயா, நீங்க பெத்த குரங்கு நீங்க பெத்த பிள்ளை என் கொய்யா தோப்புக்குள்ள நுழைஞ்சு சாதாரண அக்கிரமங்களா பழத்தை தின்றுனாலும் பரவாயில்லையே, பிஞ்செல்லாம் கடிச்சு நாசமாக்கிட்டாமியா.
இவனுக்கு தெரிஞ்சு போச்சா?
ஐயா கொய்யா விடுங்க, தேங்காய்க்கு வாங்க ஐயா. உங்க பையன் என் தென்னந்தோப்பையே அழிச்சு விட்டாமையா.
கவலைப்படாதீங்க ஐயா, எல்லாத்துக்கும் அஷ்ட ஈடு கொடுப்பாரு.
கொடுக்கறதையும் கொடுத்துட்டு கொழுப்பா. இந்தாங்க, இதுல 1000 ரூபா இருக்கு, ஆளுக்கு பாதியா பிரிச்சுங்க.
சரிங்க.
குரங்குன்னா அப்படிதான் இருக்கும், குழந்தைன்னா அப்படிதான் இருப்பான்.
சரியா.
போங்க. பாத்தியாயா, முன்னெல்லாம் என் பையனுக்கு ஒரு மாசத்துக்கு 200 ரூபாய் செலவாகும். அவன் குரங்கா மாறினதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் செலவாகிட்டு இருக்கு.
ஓகேயா, ஐடியத்தை சொன்னேன். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா முழுசா குணமாயிடுவான்னு சொன்னாரு.
எது, இந்த குரங்குக்கு கல்யாணமா? என்ன விளையாடுறியா நீ?
கல்யாணத்தால ஐத்தியமே குணமாவது அவன் விஷயம் என்ன, சாதாரண விஷயம்ல.
பாத்து எம்பிட்டு நாள் ஆச்சுல, எப்படில இருக்க பாண்டி?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்பல வந்த பாண்டி?
அலியா,
முக்கா நிமித்து தங்கச்சி ஆத்துக்காரி ஒயிலா சொன்னால நீங்க காத்திருக்கேன்னு சொல்லி. இல்ல பாண்டி, எவ்வளவு நாளாச்சு, எப்படி இல்ல இருக்க?
ஏம்ல இருக்கேன்னு கேட்கறவங்க மத்தியில எப்படி இருக்கேன்னு கேட்க 4 மக்களாவது இருக்கீங்களே.
என்னல அப்படி சொல்லுத பாண்டி? உனக்கு உசுர கொடுக்கறதுக்கு ஊரு சனம் 50 பேர் காத்திருக்காங்கல்ல.
என் உசுரே இன்னைக்கே நாளைக்கோ நல்லாடுது. இந்த வேலைமா நினைச்சாதான்ல நெஞ்சு கத கதக்குன்னு இருக்கு. இந்த பாவி மனுஷனுக்கு வாக்கப்பட்டதுனால நீச்ச தண்ணி கூட இல்லாம கிடக்க.
என்னல பாண்டி இப்படி பேசுத? நீங்க தங்கச்சி வேலை மாமா கஷ்டப்பட்டு இருப்பீங்க, பசுவோட இருப்பீங்க தானே சோறு கொண்டு வந்திருக்கோம் குடல.
ஏய், முதல்ல வேலைமா கொண்டு போய் கொடு போ.
என்னால பாண்டி என்ன பண்ணி மாக்கானாவே இருக்க? இங்க நீச்ச தண்ணி கூட இல்லாம நான் கொள்ள கிடக்குற. அங்க என்னடா உன் பேரை சொல்லி மாசம் 4 கொள்ள அடிச்சுட்டு இருக்கானுங்க. இது வரைக்கும் 20 கேஸ்ல உன் பேரை முதல் கேஸ்ல போட்டிருக்காங்க போலீஸ்.
விஷமாவா?
அது மட்டும் இல்ல, எல்லா கேஸ்லயும் விசாரிக்கிற பேர் வேணும்னு உங்க அண்ணன் மலாண்டிய புரட்டின புரட்டுல அவரும் தலைமுறை வேண்டாம் பாண்டி.
அப்படியா?
எவனோ பண்ற சோழிய நம்மளே பண்ணா நம்ம தாய் பிள்ளையா நல்லா இருக்கும்ல பாண்டி.
பாவப்பட்ட சனங்கள்ட்ட திருடுறதை விட பாவம் பண்ண பாவிகளை கொள்ளடிக்கிறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். என்னல சொல்லுத
பாண்டி? என்ன சொல்லுத?
ஆமாம்ல, என்ன பேயா அலைய விட்டு பணக்காரனா திரியிறானுல, அவனுக்கெல்லாம் தண்ணி காட்டணும்ல. கருப்பா பேப்ப எங்களா இருக்கான்?
நாளைக்கு வந்துரு. நீயும்
இந்த மாதிரி சல்சாவா இருக்க ஒரு இடம் தேவைதான்.
அதான்ல ஐயாவோட மூளை. இங்க கொலை நடந்தாலும் கொள்ளை அடிச்சாலும் கேட்க ஆள் இல்ல.
கருப்பையா,
யாருல அது?
பாண்டி, சீவலப்பேரி பாண்டி.
பாண்டி, எதுக்கு பாண்டி வந்திருக்க?
அதான் சொன்னியே, இங்க கொலை நடந்தாலும் கொள்ளை அடிச்சாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு, அதான் கேட்டு போலான்னு வந்தேன்.
பாண்டி, நான் சம்சாரி பாண்டி, என்ன ஒட்டி செஞ்சிடாத, என்ன ஒட்டி பண்ணிடாத பாண்டி.
சம்சாரி கொலை செய்ய ஏவி விட்டப்ப தெரியல நான் சம்சாரின்னு, நான் ஜெயில இருந்தப்ப தெரியல நான் சம்சாரின்னு, ஜெயில இருந்து தப்பிச்சு மிருக மாதிரி அலைஞ்சப்ப தெரியல நான் சம்சாரின்னு. ஏயா உங்களுக்கு மட்டும் குடும்பம், புள்ளக்குட்டி, வாழ்க்கை வசதி, என்ன மாதிரி ஏமாந்தவனுக்கு வறுமை, சாவு, ஜெயிலு இல்ல?
வேணாம் பாண்டி, என்ன மன்னிச்சிரு பாண்டி.
மன்னிச்சிடுறேன். செத்து போன எங்க ஆத்தால கூட நான் மன்னிச்சிடுறேன். வீணா போன என் வாழ்க்கைய கூட நான் மன்னிச்சிடுறேன். 4 ஜில்லா போலீஸ் தேடாத எதிர்காலத்தை கூட நான் மன்னிச்சிடுறேன். எல்லாத்துக்கும் மேல நான் இழந்த பழைய நிம்மதியை கூட நான் மன்னிச்சிடுறேன்.
பாட்டி, என்ன ஒட்டி செஞ்சிடாத பாட்டி, நீ எதை வேணுமாலும் எடுத்துக்க, என்ன வெட்டிடாத பாட்டி.
இந்த வளநாட்டு வீச்சருவா வேங்கைய தாமல வெட்டும், உன்ன மாதிரி நாய் நரியெல்லாம் வெட்டினா இதுக்கு தான் அவமானம். யாருக்கிட்டேருந்து உனக்கு இவ்வளவு பணம் வந்ததோ அதெல்லாம் அவங்கள்ட்டே போய் சேர போகுது.
அந்த கருப்பையா பயலால சீரழிஞ்ச நம்ம தாய் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் பிரிச்சு கொடுத்துடல.
எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டா உனக்கு?
எனக்கு எதுக்குல இந்த இளவெல்லாம்? என் பொழப்பே அந்த பயல்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதாம்ல.
பாண்டி விசேஷமான ஆளுப்பா.
சரி சரி, நான் வேலம்மாவை கூட்டிகிட்டு மேற்கால மலை பக்கமாக போகிறேன். இன்னும் ஒரு வாரமாவது போலீஸுடைய சுறுசுறுப்புக்கு நாம் ஈடு கொடுத்தாகணும். புறப்படுங்க, நான் புறவு பார்க்க.